சண்டேஸ்னாலே நம்ம எப்பயுமே வந்து இட்லி தோசைனா சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட விரும்புவோம். நீங்கள் வந்து இதை போல் ஒரு டைம் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் இந்த சிக்கன் kurma வுக்கு வந்து நம்ம மிளகாய் தூள் சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகாய் பெப்பர் தான். அதனால் வந்து பெப்பர் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துருக்கேன், இதை சேர்த்துடலாம். மிளகு வந்து ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வறுத்து எடுத்துக்குங்க. இதை போல் வறுத்து எடுத்துட்டோமா மிளகோட காரம் வந்து ரொம்ப கம்மியாகிடும். இது கூடவே பத்து பீஸு முந்திரி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துருங்க. இந்த kurma வுக்கு வந்து ஒரு அஞ்சு பீஸாவது நம்ம முந்திரி சேர்த்தோமா kurma வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், முந்திரி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்க. இது கூடவே மூணு பெரிய வெங்காயம் பெரிய சைஸாகவே கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். கூடவே ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் கூடுதலாக காரசாரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் பச்சை மிளகாய் இன்னும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துருங்க. ஒரு அஞ்சு பீஸ் தேங்காய் எடுத்து திருகி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த chicken kurma வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைசஸ் தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை. இது கூடவே ஒரு சின்னதாக வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. இது கூடவே ரெண்டு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது கிடையாது. பாருங்கள், தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இது கூடவே நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். லைட்டாக பரட்டி விட்டாலே போதும். நான் வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சைஸ் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் கட் பண்ணி வாங்கிக்கலாம். பெரிய சைஸாக வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை சின்னதாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். நான் மீடியமான சைஸில் கட் பண்ணி வாங்கியிருக்கேன். இதை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ சிக்கன் சேர்த்துடலாம்.
சிக்கன் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. பாருங்கள், நான் வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கேன் பாருங்கள். இதை போல் வதக்கணுமா சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும். இது கூடவே ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து கலந்துருங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, வெங்காய பேஸ்ட்டு, இதையும் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டு ஜார் வந்து அப்படியே இருக்கட்டும், நம்ம கழுவி ஊற்றிக்கலாம். இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. காரம் வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். இந்த குருமானாலே அதிகமாக காரம் இருக்கக்கூடாது, மைல்டாக தான் இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை ஊற்றிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. பாருங்கள், உப்பு காரம் இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு காரம் சப்போஸ் உங்களுக்கு கம்மியாக இருந்ததுன்னா பெப்பர் சேர்த்துக்குங்க. ஏன்னா இது வந்து நல்லா பெப்பர் வாசனை வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மைல்டான காரமாக தான் இருக்கும். தண்ணியோட அளவு இவ்வளோ தான் இருக்கணும். குக்கரில் செய்கிறதுனால தண்ணி வந்து இழுக்காது. நீங்கள் ஓப்பனில் செய்கிறதுனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுக்கலாம், ஏன்னா அதில் வந்து இழுக்கும். குக்கரில் வந்து இழுக்காது. நாலு விசில் விட்டாலே போதும், சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், நாலு விசில் விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள் kurma. நல்லா கலர் சூப்பராக இருக்கு பாருங்கள். இதை போல் chicken kurma செஞ்சு சப்பாத்தி, இட்லி, தோசை சாப்பாட்டுக்கெலாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி கொஞ்சம், அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே ஈஸியான chicken kurma ரெடி. இதே போல் chicken kurma நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.